வருகிறது கோகுலாஷ்டமி. உங்கள் வீட்டிற்கு குழந்தை கிருஷ்ணனை வரவேற்க தயாராகிவிட்டீர்களா? கோகுலாஷ்டமி கதை. ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒரு புராண கதை உண்டு. அதுபோலவே கோகுலாஷ்டமிக்கும் ஒரு கதை உண்டு. கோகுலாஷ்டமி குழந்தை கிருஷ்ணனின் புகழை சொல்லக்கூடியது. தசாவதாரத்தில் ஓர் அவதாரம் கிருஷ்ண அவதாரம். நமக்கு ஈடு இணையில்லாத பகவத்கீதையை அருளியவர் கிருஷ்ண பரமாத்மா. அவர் பிறந்த புண்ணிய தினமே கோகுலாஷ்டமி தினமாகும். கிருஷ்ண பகவான் ரோகிணி நட்சத்திரத்தில் அஷ்டமி என்று பிறந்தார். கோகுலாஷ்டமி நாள் ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திர நாளில் கோகுலாஷ்டமி வருகிறது. கிருஷ்ணர் அஷ்டமி திதியன்று நள்ளிரவில் பிறந்ததால் என்று அஷ்டமி நள்ளிரவில் வருகிறதோ அன்று கோகுலாஷ்டமி கொண்டாடப்படுகிறது. ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டமியும் சேர்ந்து வந்தால் அது இரட்டிப்பு சந்தோஷத்தை தரும். கோகுலாஷ்டமி வழிபாடு. கோகுலாஷ்டமி நாளன்று வீட்டின் வாசலில் இருந்து பூஜை அறை வரை அரிசி மாவை நீரில் கரைத்து அந்த மாவை கொண்டு சிறு குழந்தையின் காலை வரைவதற்கு குழந்தை கிருஷ்ணர் வீட்டிற்குள் வருவதாக பொருள். கோகுலாஷ்டமி தினத்தன்று கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். கிருஷ்ணர் நள்ளிரவில் பிறந்ததாக கூறப்படுவதால் நள்ளிரவு 12 மணிக்கு விசேஷ பூஜைகள் நடைபெறும். அன்றைய தினம் கிருஷ்ணனுக்கு மலர் மாலைகள் சூட்டி வழிபடும்போது துளசி மாலையும் அணிவிப்பது சிறந்தது. பண்டிகையின் தத்துவம். அறிவாற்றல், நற்புத்தி, நேர்மை, சமயோஜித புத்தி ஆகியவற்றின் மொத்த வடிவமான பகவானை வழிபட்டு அவர் காட்டிய கீதையை பின்பற்றுவதே இப்பண்டிகையின் தத்துவம். கண்ணன், முகுந்தன், கோபாலகிருஷ்ணன், நந்தகோபாலன் என்று பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படும் குழந்தை கிருஷ்ணனை கோகுலாஷ்டமி தினத்தன்று நாமும் நம் வீடுகளில் வரவேற்று வாழ்வில் வளம் பெறுவோம். கோகுலாஷ்டமி 2024 வரும் திங்கட்கிழமை 26/8/2024 கோகுலாஷ்டமி. ஈடு இணையில்லாத பகவத்கீதையை நமக்கு அருளிய கிருஷ்ண பரமாத்மாவின் புராணம் அறிவோம் வாங்க. புராணக்கதை. மதுராவை கம்சன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அவனுடைய அன்பு தங்கை தேவகியை வசுதேவர் என்பவருக்கு திருமணம் செய்து வைத்தான். திருமணம் ஆனதும் தம்பதியருடன் வீடு திரும்பும்போது, கம்சா, உன் தங்கை தேவகிக்கு பிறக்கும் 8வது குழந்தை உன்னை அழிப்பான் என்றொரு அசரீரி கேட்டது. இதை கேட்ட கம்சன் தங்கையை அழிக்க வாளை உயர்த்தினான். அப்போது வசுதேவர் கம்சனிடம் வேண்டி, இவளை கொல்ல வேண்டாம், நான் எங்களுக்கு பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையையும் உன்னிடம் ஒப்படைத்து விடுகிறேன் என்று கூறி தன் மனைவிக்கு வந்த ஆபத்தை நீக்கிக் கொண்டார். எனினும் அவர்கள் இருவரையும் கம்சன் சிறை வைத்தான். தேவகிக்கு சிறையினுள் பிறந்த 6 குழந்தைகளையும் கம்சன் கொலை செய்தான். 7வது குழந்தையாக ஆதிசேஷன் கருவில் தங்கினார். 7வது மாதத்தில் மகாவிஷ்ணுவின் மாயையால் கரு கலைக்கப்பட்டு அக்கரு நந்தகோபரின் வீட்டில் பலராமனாக பிறந்தது.
எட்டாவதாக வயிற்றில் கரு உருவானது. தேவகிக்கு பிறக்கப் போகும் எட்டாவது குழந்தைக்காக மிகவும் ஆவேசத்துடன் கம்சன் காத்திருந்தான். அந்த எட்டாவது குழந்தையாக மகாவிஷ்ணுவே அவதரித்தார். அவரின் ஆணைப்படி அக்குழந்தையை கோகுலத்தில் இருந்த நந்தகோபரின் மனைவி யசோதையிடம் மாற்றி அவர் பெற்ற பெண் குழந்தையை தேவகியிடம் கொண்டு வந்து சேர்த்தார் வசுதேவர். பிறந்த பெண் குழந்தையை பெண் குழந்தை என்றும் பாராத கம்சன் அதனை கொல்ல முயன்றபோது குழந்தை விஷ்ணு பகவானின் யோகமாயாவாக உருமாறி சிரித்தாள். உன்னை கொல்ல பிறந்தவன் பத்திரமாக வளர்ந்து கொண்டிருக்கிறான். அவனே உன்னை காலம் வரும்போது வந்து வதம் செய்வான் என்று கூறி மறைந்தாள். கம்சன் தன்னை அழிக்க பிறந்திருக்கும் குழந்தையை தேடி அழிக்க பல அரக்கர்களை அனுப்பினான். கிருஷ்ணனை கொல்ல நினைத்த கம்சனின் முயற்சிகள் பலவும் வீணாகின. இறுதியாக கம்சனின் அழிவு காலமும் நெருங்கியது. தன் தாய் மாமனான கம்சனை தரையில் தள்ளி அவன் மேலே கிருஷ்ணர் அமர்ந்ததும் பாரம் தாங்காமல் கம்சன் இறந்தான்.